The Legend Saravana Stores in new summer collections.
2024 IPL தொடரில் இந்திய வீரர்கள் சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் சந்தோஷம் தான். இன்னொரு பக்கம் என்ன வருத்தம் அப்படின்னா, நீங்கள் IPL தொடர்லேயே ஆடிக்கிட்டு இருங்க, அங்கே மேட்ச் வந்து அமெரிக்காவிலையும் வெஸ்ட் இண்டீஸ்லையும் நடக்க போகுது, அங்கே பிச் கண்டிஷன் எப்படி இருக்குன்னே தெரியாது, அங்கே போய் எப்படிப்பா நீங்கள் சூட் ஆவீங்க அப்படின்ற மாதிரி பல முன்னாள் வீரர்களும் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு வேலையில தான் BCCI என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இல்லைங்க எங்களுக்கு வந்து ஒரு வார்ம் அப் மேட்சாவது ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி ICC கிட்ட கேட்டு வாங்கியிருக்காங்க. சரி ஓகே, என்ன நடந்திருக்கு, வார்ம் அப் மேட்ச் யாரோட இந்தியா ஆட போறாங்க, என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நடப்பு IPL தொடரானது கோலாகலமாக போய்கிட்டு இருக்கு. இறுதி கட்டத்தை எட்டிருச்சு. இந்த தொடர் முடிஞ்ச ஒரு 4-5 நாளுக்குள்ளேயே ஜூன் 2ஆம் தேதி இந்திய நேரப்படி T20 உலகக்கோப்பை தொடரானது சிறப்பாக துவங்க இருக்கு வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா நாடுகளில். இந்த T20 உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய அணியை பொறுத்தளவுக்கு மே 25ஆம் தேதி அமெரிக்கா கிளம்புறாங்க. முதல் போட்டி வந்து ஜூன் 5ஆம் தேதி அயர்லாந்து எதிர்கொண்டு விளையாட இருக்காங்க. அதற்கு பிறகுதான் உலக கிரிக்கெட் ரசிகர்களே அவளோட எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போட்டி. இந்த போட்டியானது ஜூன் 9ஆம் தேதி நியூயார்க்கில் நடக்க போகுது. ஸோ முடிஞ்ச T20 world கப்பை மறந்துடவே முடியாது. பாகிஸ்தான் வர்சஸ் இந்தியாவை விராட் கோலியோட வேற லெவல் இன்னிங்ஸ் அது மறக்கவே முடியாது. கண்டிப்பா பாகிஸ்தான்காரங்க மறந்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு மேட்ச் ஆனது நியூயார்க்கில் இருக்கக்கூடிய செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட புதிய மைதானத்தில் நடக்க போகுது. இது ஒரு தற்காலிக மைதானம் தான். இந்த ஆடுகளத்தை பொறுத்தளவுக்கு டிராப்பின் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பிச்சோட கண்டிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. பவுலிங்க்கு சாதகமா இருக்குமா இல்ல பேட்டிங்க்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. இதன் காரணத்தினால தான் இந்தியாவுக்கு கண்டிப்பா வார்ம் அப் மேட்ச் தேவை அப்படின்ற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வந்துகிட்டு இருந்தது. அந்த முயற்சியை தான் கையில் எடுத்திருக்காங்க BCCI. இந்திய வீரர்களை பொறுத்தளவுக்கு மே 26ஆம் தேதி கிளம்பி மே 27ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் போய் சேருவாங்க. இந்த வேலையில தான் ஜூன் 1ஆம் தேதி பங்களாதேஷுக்கு எதிராக வார்ம் அப் போட்டியில களமிறங்க இருக்காங்க இந்திய அணி. ஆனா இந்த வார்ம் அப் மேட்சை பொறுத்தளவுக்கு புளோரிடா மாகாணத்தில் நடைபெற இருக்கு. இந்தியா விளையாடக்கூடிய லீக் போட்டிகள் எல்லாமே நியூயார்க்ல தான் நடக்க போகுது. வார்ம் அப் மேட்சை மட்டும் புளோரிடால ஆடிட்டு மேட்சை எல்லாமே நியூயார்க்ல ஆட போறாங்க இந்திய அணி. இதுவே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. என்னங்க இது, இங்க வந்து வார்ம் அப் மேட்ச் வச்சிருக்கீங்க, மேட்ச் இங்க நடத்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இந்தியா பிளேயர்ஸ் நிறைய டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். இதனால இன்னமுமே அவங்க நிறைய டயர்ட் ஆவாங்க, IPL வேற ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. மே 25th இருந்து இந்த வார்ம் அப் மேட்சஸ்லாம் தொடங்க போகுது. இதற்கான ஷெடியூல் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்றத ICC தெரிவிச்சிருக்காங்க.
ரோஹித் சர்மா தலைமையில 15 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க BCCI. அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா கேப்டனா ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், யுஸ்வேந்தர் சஹல், ஹர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ். இவங்க மட்டும் இல்லாம ஸ்டாண்ட் பை பிளேயர்ஸ் 4 பேர்த்த எடுத்திருக்காங்க.
சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது மற்றும் ஆவேஸ் கான்.
இங்கிலாந்து மற்றும் பாகிஸ்தான் மாதிரியான அணிகள் எல்லாருமே இருதரப்பு தொடர்களை விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வார்ம் அப் மேட்ச்ல பங்கேற்க மாட்டாங்க. இந்தியாவை பொறுத்தளவுக்கு IPL தொடரில் செம்ம பிஸியாக இருந்துகிட்டு இருக்காங்க பிளேயர்ஸ் எல்லாருமே. ஸோ ஒன்றிணைஞ்சு சீக்கிரமா வந்து அமெரிக்காவுக்கு வந்து சேர்ந்து பங்களாதேஷுக்கு எதிரான வார்ம் அப் போட்டியில் களமிறங்க இருக்காங்க இந்திய அணி. சரி, ஓகே, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிற நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.